ஹலோ மக்களே, welcome to R J Tamil audio novels. நான் தான் உங்கள் ஆர்ஜே. என்னுடைய கதைகளை கேட்டு மகிழ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதையின் பெயர் அவனதிகாரம். அத்தியாயம் பத்தொன்பது. ஏமா லட்சுமி, எங்க உன் மூத்த மகளை காணும் என்று கேட்டார் வள்ளியம்மை பாட்டி. லட்சுமி, சின்னத்த, அவ மாசமா இருக்கா, அதான் வீட்டில் விட்டுட்டு நாங்கள் மட்டும் வந்திருக்கோம். அவளோட துணைக்கு தான் ஜீவா மாப்பிள்ள போயிருக்காங்க என்று கூறினார். ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம்மா. எத்தனை மாசம் ஆகுது என்று கேட்டார் வள்ளியம்மை பாட்டி. எட்டு முடிஞ்சு ஒன்பது ஆரம்பிக்க போகுது அத்தை என்று கூறினார் லட்சுமி. சரிம்மா, வளைகாப்புலாம் செஞ்சாச்சா என்று கேட்டார் வள்ளியம்மை. பண்ணிட்டோம், ஏழாவது மாசமே வளைகாப்பு வச்சு நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டோம். தலை பிரசவம் இல்லையா, அதான் அவங்க அப்பா ஏழாவது மாசமே கூப்பிட்டு வந்துடலாம்னு சொன்னாங்க. இப்போ இங்கே தான் இருக்கா என்று கூறினார் லட்சுமி. சரிம்மா, கயல்விழி என்ன பண்றா, படிக்கிறாளா என்று கேட்டார் வள்ளியம்மை பாட்டி. லட்சுமி, இல்லை அத்தை, அவங்க அப்பா பன்னெண்டாவது வரைக்கும் தான் பிள்ளைங்களை படிக்க வைப்பார். பன்னெண்டாவது முடிச்சதும் நல்ல மாப்பிள்ளை வந்தா கட்டி கொடுத்துடுவார். பெரியவளுக்கும் அப்படிதான் பண்ணோம். என் அண்ணன் பையன்தான் ஜீவா, சொந்தத்திலேயே கொடுத்துடலாம்னு கொடுத்துட்டோம். இப்போ கயல்விழிக்கும் அதே மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம் என்று கூறினார். ஓ அப்படியா என்று இழுத்த வள்ளியம்மை பாட்டி, இப்போ கயல்விழிக்கு எத்தனை வயசாகுது என்று கேட்டார். இருபது வயசாகுது அத்தை, பன்னெண்டாவது முடிச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இன்னும் நல்ல வரன் அமையலை, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல மாப்பிள்ளை வந்தா எப்போ வேணும்னாலும் கட்டுற மாதிரி தான் இருக்கும் என்று கூறினார் லட்சுமி. ம், நல்லதுமா என்று கூறிய வள்ளியம்மை தன் மனதில் எப்படி அபியிடம் பேசி சம்மதம் வாங்குவது என்று யோசிக்கலானார். அப்பொழுது வேலுச்சாமி தாத்தாவை பரிசோதித்து விட்டு வெளியே வந்த மருத்துவர், பேஷண்ட் கிட்ட இப்போ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, he will be fine soon என்று கூறினார். Thank you so much doctor என்று நன்றி தெரிவித்தார் மீரா. பிறகு மரகதம் பாட்டி வள்ளி அம்மையையும் மீராவையும் பார்த்து, சரி நீங்க வாங்க, நம்ம வீட்டுக்கு போயிட்டு வருவோம், கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்த மாதிரி இருக்கும், ரொம்ப தூரத்தில் இருந்து வந்திருக்கீங்கல்ல என்று தன் வீட்டிற்கு அழைத்தார். அதற்கு வள்ளியம்மை பாட்டி என்ன கூறுவது என்று தெரியாமல் மீராவை பார்த்தார். அதை உணர்ந்த மீரா, சரிங்க பெரியம்மா என்று கூறினார். உன் கூட ஒரு தம்பி வந்துச்சேம்மா, எங்கம்மா என்று கேட்டார் மரகதம் பாட்டி. அவன் என்னோட மூத்த பையன் பெரியம்மா, அவன் பெயர் அபிமன்யு என்று கூறினார் மீரா. அட ஆமா, கேட்கவே இல்லை பாரு, எத்தனை பிள்ளைங்கம்மா உனக்கு என்று வினவினார் மரகதம் பாட்டி. எனக்கு மூணு பசங்க பெரியம்மா என்றார் மீரா. அதற்கு வள்ளியம்மை, மூத்தவன் பெயர் அபிமன்யுக்கா, ரெண்டாவது உள்ளவன் பெயர் ஆரியன், மூணாவது பொம்பளை புள்ள பெயர் ஆரணி என்று கூறினார். மற்றவங்களையெல்லாம் கூப்பிட்டு வரலையாமா என்று கேட்டார் மரகதம் பாட்டி.
இல்லை பெரியம்மா, பரீட்சை நடக்குது, சின்னவன் காலேஜ் போகிறான், அதான் வர முடியலை. அபி எம்பிஏ முடிச்சுட்டு இப்போ தான் பிஸ்னஸ் நடத்த ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் ஆகுது என்று கூறினார். சரிம்மா, தம்பிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு, எங்கேயோ வெளியில் போச்சு, எல்லாரும் சேர்ந்து கிளம்பலாம் என்று கூறினார் மரகதம் பாட்டி. சரி என்னும் விதமாக தலையசைத்த மீரா தன் செல்போனை எடுத்து அபிக்கு அழைக்கலானார். மூன்றாவது ரிங்கிலேயே எடுத்த அபி, என்ன மாம், எல்லாம் ஓவரா? It's getting late, shall we go now என்று கேட்டான். இல்லை அபி, இவங்க வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்காம், வீட்டுக்கு வந்துட்டு போக சொல்கிறாங்கப்பா, வீட்டுக்கு போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடலாம் என்று கூறினார் Meera. Mom, I already told you ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துட்டு வந்துடணும்னு, இப்போ வீட்டுக்கு கூப்பிடுறீங்க, இதெல்லாம் சரி வராது மாம். அதான் அவரை பார்த்தாச்சில்ல, நாம் இப்படியே கிளம்புவோம், வீட்டுக்கு எல்லாம் வேண்டாம் என்று சிடுசிடுத்தான் அபி. நான் சொல்றதை ஒரு நிமிஷம் கேளு அபி, இப்போதான் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்து இருக்காங்க, வீட்டுக்கு போகாமல் இப்படியே கிளம்புனா நல்லா இருக்காதுப்பா, போய் பார்த்துட்டு கிளம்பிடலாம். நம்ம என்ன அங்கேயே ஸ்டே பண்ணவா போகிறோம், சும்மா போயிட்டு கிளம்பிட போகிறோம், இதில் என்ன இருக்கு என்று அவனை சமாதானம் செய்தார். வேறு வழியின்றி ஒப்புக்கொண்ட அபிமன்யு, ஓகே மாம், நீங்கள் சொல்கிறதுனால தான் நான் அக்செப்ட் பண்ணுறேன், பட் ஒன் ஹவரில் கிளம்பிடணும், அங்கே போயிட்டு வேற எதுவும் என்கிட்ட கேட்கக்கூடாது, நோ மோர் எக்ஸ்கியூசஸ் என்று கூறினான். ஓகே அபி, ஷியோர் என்று ஒப்புக்கொண்டார் அவனின் அன்னை மீரா. நான் காரில் தான் இருக்கேன், நீங்கள் அவங்க அட்ரஸ் வாங்கிக்கிட்டு வாங்க, நம்ம இப்படியே கிளம்பலாம் என்று கூறினான் அபிமன்யு. அதெல்லாம் நல்லா இருக்காது அபி, நீ இவ்வளவு தூரம் வந்துட்டு தாத்தாவை பார்க்கிறாமல் எப்படி போகிறது என்றார் மீரா. அவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, வா வந்து தாத்தாவை பார்த்ததும் நம்ம அப்படியே கிளம்பிடலாம், நானும் பாட்டியும் பார்த்துட்டோம், நீ சீக்கிரமா வா என்று கூறி அவனின் பதிலை எதிர்பாராமல் வைத்துவிட்டார். அவனை பதில் பேசவிட்டால் அவன் கண்டிப்பாக ஒப்புக்கொள்ள மாட்டான், வர முடியாது என்றுதான் கூறுவான் என்று மீராவுக்கு தெரியும். எனவே அவனின் பதிலை எதிர்பாராமல் தான் கூற வந்ததை மட்டும் கூறிவிட்டு அணைப்பை துண்டித்து விட்டார். கடுப்பில் ஸ்டியரிங்கில் ஒரு குத்துவிட்ட அபி, இதுக்கு தான் இங்கே வரவே கூடாதுன்னு நினச்சேன், எல்லாம் நான் நினச்ச மாதிரியே தான் நடக்குது என்று சிடுசிடுத்தபடி காரிலிருந்து இறங்கி மருத்துவமனைக்குள் சென்றான். அவன் தங்களை நோக்கி வருவதை கண்ட யாழினி கயல்விழியிடம், அக்கா அங்க பாரு, அந்த மிஸ்டர் ஸ்மார்ட் இங்கேயும் வந்துட்டான் என்று கை காட்டினாள். அவனை பார்த்த கயல்விழி, இவன் எதுக்கடி நம்ம இருக்க பக்கம் வரான், யாருன்னு தெரியலையே என்று கூறினாள். அதற்குள் இவர்களின் அருகில் வந்த அபிமன்யு அமைதியாக நின்றான். மரகதம் பாட்டியை காட்டிய மீரா, இவங்க தான் பெரிய பாட்டி, வணக்கம் சொல்ல அபி என்று கூறினார். வேண்டா வெறுப்பாக ஒரு வணக்கத்தை வைத்தான் அபிமன்யு. பரவாயில்லை, இருக்கட்டும் கண்ணா, எப்படி இருக்க என்று கேட்டார் மரகதம் பாட்டி. என் பேரு கண்ணா இல்லை, அபி, நான் நல்லா இருக்கேன் என்று கூறினான் அபிமன்யு. இவன் கூறிய பதிலை கேட்டு இவனுக்கு பின்னால் இருந்து கலகலவென சிரிப்பு சத்தம் கேட்டது.
திரும்பி சத்தம் வந்த திசையை பார்த்து முறைத்தான் அபி. இவன் முறைப்பதை பார்த்ததும் கயல்விழியும் யாழினியும் கப்சிப் என்று ஆகிவிட்டனர். பிறகு மீரா, போ அபி, அந்த ரூம்ல தான் தாத்தா இருக்காங்க, போய் பார்த்துட்டு வா என்று அனுப்பினார். அபி அமைதியாக அந்த அறையை நோக்கி நகர்ந்தான். அறையினுள் அபி நுழைந்ததும் யார் என்று தெரியாமல் புரியாத பார்வை பார்த்த தாத்தாவின் அருகில் சென்ற அபி, நான் தான் மீராவோட பையன் என்று தன்னை அறிமுகப்படுத்தினான். நல்லா இருக்கியாயா என்று கேட்டார் தாத்தா. நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க என்று விசாரித்தான். உங்களை எல்லாம் பார்த்ததும் எனக்கு எல்லாமே சரியாயிடுச்சு என்று சந்தோஷமாக கூறினார் தாத்தா. அதற்கு சலிப்பாக தன் தலையை திருப்பிய அபிமன்யு, சரி நாங்கள் கிளம்புறோம் என்று கூறிவிட்டு அவரின் பதிலை கூட எதிர்பாராமல் சரசரவென வெளியே வந்து விட்டான். என்ன இவன் பாட்டுக்கு வந்துட்டு கிளம்பிட்டான் என்று நினைத்த தாத்தா மீராவை பார்த்த சந்தோஷத்தில் அபிமன்யுவின் நடவடிக்கை அவருக்கு பெரியதாக தெரியவில்லை. வெளியே வந்த அபி தன் அன்னையை பார்த்து, கிளம்பலாமா மாம் என்று கேட்டான். ஓகே அபி என்று கூறிய மீரா லட்சுமியை பார்த்து, அண்ணி நீங்கள் முன்னாடி காரில் போங்க, நாங்கள் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே பின்னாடியே வந்துடுறோம் என்று கூறினார். அனைவரும் சுப்பிரமணியத்திடம் கூறிவிட்டு அவர்களின் வீடு நோக்கி புறப்பட்டனர். அப்போது யாழினி கயல்விழியிடம், அக்கா அந்த மிஸ்டர் ஸ்மார்ட் நம்ம அத்தை பையன்தான் போல இருக்கு என்று கூறி சிரித்தாள். ம் ஆமாம், நீ பேசுனதெல்லாம் கேட்டிருந்தா இப்போ அவன் நம்ம பற்றி என்ன நினச்சிருப்பான் என்று முறைத்தாள் கயல்விழி. நான் சும்மா விளையாட்டுக்கு தானே பேசினேன் என்று கூறி சமாளித்தாள் யாழினி. அனைவரும் வீடு வந்து சேர்ந்ததும் லட்சுமி, உள்ள வாங்க அத்தை, வா மீரா, வாங்க தம்பி என்று அழைத்துவிட்டு உள்ளே சென்றார். மூவரும் உள்ளே வந்து அமர்ந்தனர். அப்போது வெளிவந்த வெண்ணிலா அவர்களுக்கு வணக்கம் வைத்து வாங்க என்று அழைத்தாள். எழுந்து வெண்ணிலாவின் அருகில் சென்ற வள்ளியம்மை பாட்டி, நல்லா இருக்கியாமா என்று கூறி அவளின் தலையை தடவி கொடுத்தார். நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்க எப்படி இருக்கீங்க என்று விசாரித்தாள் வெண்ணிலா. நல்லா இருக்கேம்மா என்று இவர்கள் உரையாடல் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க ஜீவா அபிமன்யுவை விசித்திரமாக பார்த்து கொண்டிருந்தான். நாம கூப்பிடும்போது வருவதற்கு அவ்வளவு கண்டிஷன் போட்டான், இப்போ வீட்டுக்கே வந்து உக்காந்துருக்கான், இவன் என்ன மாதிரி கேரக்டர்னு புரிஞ்சுக்கவே முடியலையே என்று எண்ணி அபிமன்யுவை பார்த்து கொண்டிருந்தான். அதனை உணர்ந்த அபிமன்யு, எல்லாம் என் நேரம் என்று மனதிற்குள் திட்டினான். கயல்விழிக்கும் அபிமன்யுவிற்கும் திருமணம் நடைபெறுமா? தாத்தாவின் ஆசை நிறைவேறுமா? அபிமன்யு எதற்காக இவர்கள் மீது கோபமாக உள்ளான்? இனி வரும் அத்தியாயங்களில் பார்ப்போம். இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.